அன்பான மக்களே, இங்கே பார்த்தீங்களாங்க இந்த காவேரி என்ன பண்ணியிருக்காங்கன்னு? விஜய்க்கு சூடு போட்டிருக்காங்கங்க. கிச்சனுக்கு வந்திருக்காரு, வீட்டில் யாரும் இல்லை, காவேரி வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்தோடனே வந்து காவேரியை வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ காமெடியாக ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் விஜய்க்கு வந்து காமெடியாக வந்து விஜய்க்கு காவேரி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, பக்கத்தில் வராதிங்க நான் சூடு வச்சிருவேன் அப்படின்னு காவேரி சொல்லியிருக்காங்க. ப வையி பார்க்கலாம், நான் அப்படி தான் பக்கத்தில் வருவேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. கரண்டி, சூடான கரண்டியை வச்சு சூடு வச்சுட்டாங்கங்க. அந்த போஸ்ட்டை தான் நம்மளோட எடிட்டர் நமக்கு வந்து எடிட் பண்ணியிருக்காருங்க. எடிட் பண்ணி போட்டிருக்காரு. கையை பாருங்க, விஜய் கை ரத்தம் வடியுது, ரத்த கையே போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. காவேரி சிரிக்கிறாங்க. அடாடாடாடா, என்ன ஒரு அருமையான காட்சி இல்லையா? ஆ, இது எதிர்பார்க்கலையேங்க. கையில் சூடு வைக்கலாமா காவேரி? ஏன் காவேரி இப்படி பண்ணீங்க? அந்த சீனை தான் சூப்பராக வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. காவேரி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. சிரிங்க சிரிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீ சிரித்து முடிக்குங்களே உன் அம்மா சாரதா வந்துடுவாங்களே, வந்து என்ன பண்ண முடியும்? விஜய் என்ன பண்ணுவார்? மா உங்கள் பொ மா பொண்ணு வந்து என் கையை சூடு வச்சுட்டா அத்தை, பாருங்க அத்தை அப்படின்னா சொல்லுவார். என்ன பண்ண முடியும்? கட்டிலுக்கடியில் போய் ஒளிய வேண்டியது, அந்த மாதிரி தான் நடக்கும். ஆனால் சாரதா கண்டிப்பாக வருவாங்க. வந்து விஜயை பார்க்காம இருந்தால் நல்லாயிருக்கும். பார்த்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக க்ரியேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் சாரதாவுக்கு க்ரியேட் பண்ணுறது தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது. ஆனால் எடிட்டர் சூப்பர், பயங்கரம். கையில் சூடு வச்சதோட கரண்டி கையில் வச்சுருக்காங்க, வாயில் கையை வச்சுருக்காங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஐயோ எனக்கு சூடு வச்சுட்டாலே என் பொண்டாட்டி அப்படின்ட்டு விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. செம சூப்பராக இருக்குல்ல, நல்லாயிருக்கு. காவேரி பின்னாடி பக்கம் நின்று பின்னாடி பக்கம் வந்து பயமுறுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். விஜய் பயமுறுத்துனதுனால காவேரி வந்து கொஞ்சம் பயந்துருப்பாங்க. அதுக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி சூடு வச்சுருக்காங்க. சூப்பர். மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?